கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறைவார்த்தை கலாத்தியர் 1:4. அவர் நம்மை இப்பொழுது இருக்கிற பொல்லாத பிரபஞ்சத்தினின்று விடுவிக்கும்படி நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தின்படியே நம்முடைய பாவங்களுக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். Galatians 1:4. Jesus gave his life for our sins, just as God our Father planned in order to rescue us from this evil world in which we live என்று நாம் வாசிக்கிறோம். இவரே நம் தந்தையாம் கடவுளின் திருவுளத்திற்கேற்ப இன்றைய பொல்லாத காலத்தினின்று நம்மை விடுவிக்குமாறு நம்முடைய பாவங்களின் பொருட்டு தம்மையே ஒப்புவித்தார் என்று வாசிக்கிறோம். தேவனுடைய சித்தத்தின்படி கிறிஸ்து சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொண்டதினால் நம்முடைய பாவங்களுக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார் என்கிறதோடு மாத்திரம் அல்லாதபடிக்கு இந்த பொல்லாத உலகத்தினின்று நம்மை காப்பதற்காகவும் அவர் மரித்தார். இது ஆண்டவருடைய சித்தத்தின்படி அவருடைய திட்டத்தின்படி நடந்த ஒன்று என்பதை இந்த வசனம் நமக்கு தெளிவுபடுத்துகிறதை நாம் வாசிக்கிறோம். நம்முடைய பாவங்கள் நிமித்தம் இந்த பொல்லாத உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நம் ஒவ்வொருவருக்குமான ரட்சிப்பு என்பது, விடுதலை என்பது அவருடைய மரணத்தின் மூலமாக நமக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது என்கின்ற ஒரு மேன்மையை இந்த காலங்களிலே, இந்த நாட்களிலே நாம் அறிந்து தேவனுக்கு நன்றி சொல்லுவோம். கர்த்தர் இந்த பொல்லாத உலகத்தினின்றும் நம்மை மீட்டெடுக்கும்படியாகவே அவர் நம்முடைய பாவங்களுக்காக சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொண்டார் என்கிறது நமக்கு மேன்மையான ஒன்று என்பதை நினைத்து கர்த்தருக்கு நன்றி சொல்வோம். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.